ஆண்டவர்களே வணக்கம். இந்த இடம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கயத்தார் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அது எப்படின்னா ரொம்ப முக்கியமான இடம் மட்டும் இல்லாமல் அந்த காலத்து பெரிய பிரிட்டிஷ்காரங்க ஆளும்போது இந்த இடத்த ரொம்ப பயன்படுத்திருக்காங்க. என்ன இடம்னு சொல்கிறேன், அப்படியே வீடியோவை முழுசும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது கயத்தார் டு கடம்பூர் போகிற வழியில் ஒரு ஏர்போர்ட்டு சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதோட ரன்வேவோட எண்டில் நாங்கள் நிற்கோம். இப்போ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரன்வே வந்து உங்களுக்கு அப்படியே வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். முழு வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் அந்த ரன்வே. இந்த ரன்வே எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம காரில் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அதாவது ஃப்ளைட் வந்து அங்கேருந்து அப்படியே வரும். அப்படியே வந்து இந்த இடத்த காட்டுங்க, இந்த காட்டு. இந்த இடம் பார்த்தீங்களா கொஞ்சம் அகலமாக இருக்கா? இந்த இடத்துல தான் அப்படியே டேர்ன் பண்ணி அப்படியே திரும்பி மறுபடியும் அதே ரன்வேல ரிட்டர்ன் போயிடும். இது அந்த கடைசி எண்டில் எல்லா பக்கம் பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட்டில் நீங்கள் ரன்வே பார்த்துருப்பீங்க. அந்த கடைசியில் பெரிய ரவுண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே வந்தோடனே அதை அப்படியே திரும்பி டேர்ன் பண்ணதுக்காக அந்த இடத்த கரெக்ட் கடைசி எண்டு ரன்வே எண்டு அப்படியே ஃபுல்லாக இப்போ நான் காட்ட போகிறேன், வாங்க. அது நம்ம காரில் போகிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். மற்ற சவுண்டு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், தப்பாக எடுத்துக்காதீங்க. சைடில் பூரா விவசாயம் பார்க்காங்க. பட் இப்பவும் இதை ரெடி பண்ணலாம். நானும் நீங்களும் பிளைட் வாங்கி விட்டோம்னா இந்த ரன்வே யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது ஏதோ இந்த இருக்கு. இந்த பாதை இந்த பாதை அப்படியே கண்டினியூட்டியாக வருது. இந்த ரன்வே கிராஸ் பண்ணுது இந்த பாதை. அதை விட கேளுங்க, நம்ம நம்ம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, கலக்கிருக்காங்க பாருங்க. ஒரு இடம் கிடைச்சா போதுங்க பாருங்க. ஐயோ சாமி, முடியல எனக்கு.
அதாவது இங்கே தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இது வச்சிருந்துருக்காங்க ஸ்டேஷனை. இந்த இடத்துல வச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா அங்கே வரைக்கும் இருக்குது தனியாக. இது ஏதோ ஒரு ஊருக்கான வழி. அப்படி இந்த பக்கமும் இருக்கு. இந்த கல்லெல்லாம் போட்டிருக்காங்க, பட்டை. அவ- அவங்களே பங்கு பிரிச்சிருப்பாங்க போல இருக்கு. இது ஏன் இடம் உன் இடம்னு. இப்ப யாரோ கார் ஓட்டி பழகுறாங்க அந்த ரன்வேல. அதாவது டேக்கப் ஆகிறதுக்கு இடமும் இதுதான், அதே மாதிரி லேண்டிங்க்கும் இதான். அப்படியே இந்த இடத்துல அப்படியே ரவுண்டு பாத்தீங்களா? ஸோ சூப்பராக இருக்கு நம்ம இடம் வந்து. பார்த்துருப்பீங்க. ரன்வே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது ரன்வே மட்டும். ஆனால் நல்ல அகலம், பெரிய ஃப்ளைட்டே வந்து லேண்ட் பண்ணலாம் அப்படி இருக்கு இடம். அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்பவும் அப்படி தான் இருக்குது. இப்போ சைடில் வந்து விவசாய நிலமாக ஆக்கியிருக்காங்க இப்போ. அதனால நீங்கள் இங்கே பா பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இது பூரா விவசாய விவசாய நிலமாக மாற்றிருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே தென்னை. இது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வண்டி டேர்ன் பண்ணும் பாருங்க ஃப்ளைட்டு, அந்த இடம் மட்டும் உங்களுக்கு ரவுண்டு பெருசாக இருக்கும் பாருங்க. பெருசாக அப்படி பெருசாக இருக்கும் பாருங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஃப்ளைட்டை திருப்பி அப்படியே ரன்வே அங்கே தான் இங்கே போயிட்டு மறுபடியும் வந்து அந்த இடத்துல இட உங்கள் இடையில உங்களுக்கு ஒரு இடத்த காட்டியிருப்பேன் அகலமாக இருந்துச்சுன்னு. அங்கே தான் ஸ்டேஷன் இருந்திருக்கணும். எந்த ஸ்டேஷனு? Pilot station. ஏன்னா ஃப்ளைட்டு போய் அங்கே போய் நிற்கிறதுக்கு அங்கே இறங்கியிருப்பாங்க.
சூப்பராக இருந்துச்சு. இது நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. என்னைய மாதிரி நீங்களும் இ- இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்துக்கங்க. கயத்தாறுலேருந்து கடம்பூர் போகிற வழியில இந்த இடம் தான் நமக்கு வந்து பைலட் ஸ்டேஷன், அதாவது ஏ ஏரோட்ராம் வச்ச இடம்னு இருக்கணும். ஏன்னா இதுதான் அந்த ரன்வேக்கு ரெண்டு ரன்வேக்கு நடுவில் வந்து இந்த இடம் வந்து தனியாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு ஒரு இரநூத்தம்பது மீட்ரு இருக்கும் இது மட்டும். இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்படியே பார்த்தோம்னா அந்த ரன்வே வந்து இங்கே பாதி, இந்த பக்கம் பாதி. அதாவது இந்த பக்கம் ஒரு ஒரு கிலோமீட்டர், இந்த பக்கம் ஒரு முக்கால் கிலோமீட்டர் இருக்குது. ஸோ வந்தால் நீங்கள் வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் தான். வந்து பார்த்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வண்டி ஓட்டி பழகுன்னா இங்கே வந்து பழகிக்கலாம். நம்ம கயத்தாறுலேருந்து கடம்பூர் போகிற வழியில் சத்திரப்பட்டி, கடம்பூர் இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, சத்திரப்பட்டி ஒரு ஒரு கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆறாம் மார்க் இப்படி போட்டிருக்காங்க. பட் சத்திரப்பட்டியோட குழந்தை இயேசு ஆலயம் அப்படின்னு ரைட் சைடு ஒரு போர்டு இருக்கும். அதாவது கயத்தாறுலேருந்து கடம்பூர் வரும்போது சத்திரப்பட்டி ஒரு கிலோமீட்டர் போர்டு இருக்கும்போது ரைட்டில் திரும்பினீங்க அப்படின்னா ஒரு ரோடு போகும். அந்த ரோடு தான் அது. அதில் போனீங்கன்னா கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டரில் அந்த ஏர்போர்ட். முடிஞ்சால் வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.